எல்லா உயிர்களையும் காத்து ரட்சிக்கும் ஈஸ்வரனாகிய சிவபெருமானின் வழிபாட்டு ஸ்தலங்களில் பனிரெண்டு ஜோதிலிங்கங்கள் உண்டு. அதில் முதலாவதாக ஜோதிலிங்கமாக விளங்குவது சோம்நாத் ஜோதிர்லிங்கம்.
வியாழனும் தேவரும் போற்றிடும் லிங்கம், வில்வமதை மலர் மாலை கொள்ளிங்கம், அன்புடன் அருளை கொடுத்திடும் லிங்கம், அருள் தரும் சி.
சோம்நாத் ஜோதிர்லிங்கம் குஜராத் மாநிலத்தில் சௌராஷ்டிரா என்ற இடத்தில் அரபிக்கடலில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.
शम्भो शङ्कर साम्ब शिवा जय जय शङ्कर हर।
இந்த ஆலயம் குஜராத் கலைநயத்துடனும் இந்து கலாச்சாரத்தோடும், மேலும் இந்த ஆலயம் வந்து ஏழு அடுக்காக சாளுக்கியா கட்டிடக்கலையையும் இணைந்து இந்த ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. ஆலயத்துடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இங்கு கபிலா, ஹரானா, சரஸ்வதி அப்படிங்கிற மூன்று நதிகளும் கூடக்கூடிய இடம். அதாவது பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கூடக்கூடிய இந்த மூன்று நதிகளுமே இணையக்கூடிய அந்த ஒரு இடம்தான் திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கப்படுகிறது.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே.
ஆலயத்துடைய சிறப்பம்சம், கந்த புராணத்தில் பூமிக்கு அடியில் இந்த சோம்நாத் ஜோதிர்லிங்கம் ரொம்பவே பிரகாசமாக இருப்பதாக வர்ணிக்கப்படுகிறது. மேலும் மகாபாரதத்திலும் இந்த சோம்நாத் ஜோதிலிங்கத்தை பற்றி குறிப்புகள் உள்ளன. ஆலயம் மேச ராசிக்கு உகந்ததாக குறிப்பிடப்படுகிறது. சோம்நாத் ஜோதிர்லிங்கம் அப்படின்னாலே இது சந்திரன், அதாவது நிலாவை குறிக்கக்கூடியது. அதாவது ஈஸ்வரனாகிய சிவபெருமானின் நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனை இது குறிப்பதாக உள்ளது. அதனால்தான் இதற்கு சோம்நாத் ஜோதிர்லிங்கம் என்று பெயர் வந்தது. இனிய ஒளி சந்திரன், அதாவது ததிசங்க துஷாராபம் சசிரோ தார்ணவ சம்பவம் ரமாமி சீச நம்சோமம் சம்போர் மகுட பூஷணம். திருப்பாற்கடலிலே உருவெடுத்த கடைந்தெடுத்த தயிர் சங்கு பனித்துளி ஆகியவற்றின் வெண்மைக்கு நிகரான தூய வெண்ணிற ஒளியை உடையவனே, வாழ்க்கையில் எல்லா விதமான அதாவது தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்கக்கூடிய அன்பு அருளறம் இந்த மாதிரி தெய்வீகமான சந்ததமான நல்ல மங்களகரமான விஷயங்களை நமக்கு அருள்கின்ற சந்திர பகவானே, இனிய ஒளி சந்திர தேவனையே தலையில் மகுடமாக அணிந்து கொண்டு ஐந்து முகங்களையும் மூன்று கண்களையும் உடையவராக தனக்கே உரிய சூளம், வஜ்ராயுதம், வாள், பரசு, அபயமுத்திரை ஆகியவை வலதுபுறம் இருக்க, பாம்பு, பாசம், மணி, பிரளயாகினி, அங்குசம் ஆகியவை இடதுபுறம் இருக்க, நாலா விதமான அலங்காரங்களுடன் அமைதியான சாந்த மூர்த்தியாக ஸ்படிகமணி ஒளியை போன்று பத்மாசனத்திலே ஒளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பின் பரம்பொருள் பகவானே, தாயும் தந்தையுமான ஈஸ்வரா, ஓம் நம சிவாய நமக.
சங்கடம் தவிர்த்திடும் சுந்தரலிங்கம் அருள் தரும் சிவவோம் அற்புதலிங்கம்.
இந்த ஆலயம் நான்கு முறை உருவாக்கப்பட்டது என்று வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. அதாவது ஃபர்ஸ்ட் சூரிய பகவானால் தங்கத்தால் உருவாக்கப்பட்டது என்றும், அடுத்து ராவணனால் வெள்ளியால் உருவாக்கப்பட்டது என்றும், அப்புறமா ஸ்ரீ கிருஷ்ண பகவானால் மரத்தால் இது உருவாக்கப்பட்டது என்றும், பின்பு மன்னர் அதாவது பீம்தேவ் என்ற ஒரு மன்னரால் கற்களால் கட்டப்பட்டது என்று இங்கு இந்த ஆலயம் வரலாற்று சான்றுகள் உரைக்கிறது. ஆலயத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால், அதாவது சென்னையிலிருந்து அகமதாபாத் சென்று பின்பு அகமதாபாத்திலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் சிறப்பாக அமைந்துள்ளது. சிறப்பு தரிசனம், அதாவது ஆரத்தி அப்படிங்கிற ஒரு சிறப்பு புனிதமான வழிபாடு வந்து காலை ஏழு மணிக்கும் மாலை ஏழு மணிக்கும் நடைபெறும்.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும்.